நாங்கள் போட்டியிடக்கூடிய இரண்டு தொகுதிகளுடைய வேட்பாளர்களை வழக்கமாக எங்களுடைய கட்சியுடைய மாநில குழு தான் இறுதி செய்யும். அந்த அடிப்படையிலே நாங்கள் அந்த இரண்டு வேட்பாளர்களையும் மாநில குழு இறுதி செய்தது. அதனுடைய அந்த இரண்டு பேருடைய பெயர்களையும் மத்திய குழுவிற்கு நாங்கள் அனுப்பித்தோம். இன்று காலை எங்களுடைய கட்சியுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற வேட்பாளர்களுக்கு மத்திய குழு ஒப்புதல் வழங்குகிறது என்பதோடு நாளை வெளியிடக்கூடிய இந்தியா முழுவதும் வெளியிடக்கூடிய பட்டியலோடு அந்த பட்டியலும் சேர்ந்து வெளியிடப்படும் என்கிற தகவலையும் தெரிவித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த இரண்டு வேட்பாளர்களை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு கோயம்புத்தூர் தொகுதியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே கடந்த 45-50 ஆண்டுகளுக்கு மேல பணியாற்றி வருகிற தோழர் பி.ஆர்.நடராஜன் அவர்கள் கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராகவும், அதே போல மதுரை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக தமிழ் மொழிக்காக தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறவர். ஏற்கனவே காவல் கோட்டம் என்கிற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறவர். சமீபத்திலே ஆனந்த விகடன் பத்திரிகையிலே தொடராக வந்து உலகம் முழுவதும் பல பதிவுகளை உருவாக்கியிருக்கிற வீரயுக நாயகன் வேள்பாரி என்கிற நாவலை எழுதியிருக்கிற அவருடைய ஆசிரியர் தோழர் சு.வெங்கடேசன் அவர்களை மதுரை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரண்டு வேட்பாளர்களையும் வெற்றி பெறுவதற்கு கோவை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களும் மதுரை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களும் அபரிமிதமான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நீங்க போடுங்க. அவங்களையா சரி, நீங்க அந்தாண்ட விட்டுருங்க.
அப்புறம் ரெண்டு வேட்பாளர்களும் பக்கத்துல பண்ணுங்க.
பின்னாடி சேர்த்துக்கலாம்.